வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி கணேஷ், மதுரையிலேருந்து ஜெயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன்.
கருக்குழாயில் குழந்தை தங்குவதால் ஏற்படும் ஆபத்துக்கள் என்னென்ன டாக்டர்?
நம்ம மொதல் ஸ்கேன் ஏன் எடுக்கிறோம், நாற்பத்தஞ்சு நாளில் ஏன் எடுக்கிறோம்? அந்த கரு வந்து கர்ப்பப்பையில தான் தங்கி இருக்கான்னு உறுதிப்படுத்திக்கிறதுக்காக எடுக்கிறோம். ஸோ அந்த கரு கர்ப்பப்பையில் இல்லை அப்படின்னா அது வெளியே இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் ectopic pregnancy. Outside the natural site, that that is called ectopic pregnancy. அந்த ectopic pregnancy எங்கேனாலும் இருக்கலாம். ஓவரியில இருக்கலாம், டியூப்ல இருக்கலாம், சர்வீக்ஸில் இருக்கலாம், எங்கேனாலும் இருக்கலாம். ரொம்ப காமனஸ்ட்டு சைட் வந்து நம்ம டியூப்ஸ் தான். டியூப்ஸ் தான், ஏன்னா டியூப்ல தான் ஓவம் வந்து உட்காருது, அங்கே தான் ஃபர்டிலைசேஷன் நடக்குது. ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் சில பேர்த்துக்கு இருந்துச்சுன்னா அந்த கரு வந்து தள்ளி போகாமல் அதே இடத்துலயே தங்கிடும். அதுக்கு பேர் தான் tubal pregnancy, ectopic ப்ரெக்னன்சின்னு சொல்கிறோம். இதை ஏன் நம்ம முதலே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதை வந்து மருந்து மாத்திரையிலேயே சரி பண்ணிடலாம், அறுவை சிகிச்சை தேவையில்லை. இதே வந்து லேட்டாக கண்டுபிடிக்கிறோம், ரெண்டு மாதம் கழிச்சு தான் அதை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அப்போ அந்த நேரத்தில் அந்த கரு வந்து வளர்ந்துருக்கும், ஹார்ட் பீட் வந்திருக்கும். அந்த நேரத்தில் வந்து மருந்து மாத்திரைகள் பலன் தராமல் போகும். அதுக்கு வந்து நம்ம அறுவை சிகிச்சை பண்ணி அந்த டியூப் வந்து வேஸ்ட்டாக போகும். அதனால ectopic pregnancy, அந்த கருக்குழாயில ப்ரெக்னன்சிங்கிறத எவ்வளவு சீக்கிரமா நம்ம பார்க்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா பார்த்துட்டா அது கருக்குழாயை சேதப்படுத்தாம நம்ம மருந்து மாத்திரையிலே சரி பண்ணிடலாம்.